Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பாரம்பரிய கீரைன்னா அது புளிச்சக்கீரைன்னு சொல்லலாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியும் கூட. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடயே நான் ஒரு கால் கப் அளவுக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. நான் சேர்த்துற வரமிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேங்க. காரம் இருந்தால் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளியே சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வேகிற கேப்லேயே நம்ம என்ன பண்ணலான்னா, வெந்தயத்தை வந்து நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வர அளவுக்கு நல்லா வெந்தயத்தை வறுத்துட்டு நல்லா பொடியாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் வந்து வறுத்த பொடி இருக்குது இல்லைங்களா, அது நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு புளிச்ச கீரை இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா ஆஞ்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கீரையை மட்டும் தனியாக எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த வாணலில் சேர்த்துக்கலாம். வாணலில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டோம்னா கீரை அதுலேயும் நல்லா வெந்துருங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணி எதுவும் விட வேணாங்க, இதுலேயே நல்லா வெந்துடும். தக்காளி ஈரப்பதத்துலேயே நல்லா வெந்துடும் கீரை. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த கீரை சட்டுன்னு வெந்துருங்க. உங்களுக்கு பார்க்குறப்பே நல்லா தெரியும் பாருங்கள். நம்ம போடுறப்ப எவ்வளோ இருந்தது, இந்த அளவுக்கு நல்லா வெந்து சுண்டிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா கீரை வெந்து சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ரெண்டே சுற்று விட்டு எடுத்தோம்னா புளிச்சக்கீரை நமக்கு தயாருங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிக்கலாங்க. அது கூட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான புளிச்சக்கீரை தயார். Thank you.